செல்வத்தை அள்ளித்தரும் வரலட்சுமி விரதம் தீர்க்க சுமங்கலி வரத்தை அருளும் வரலட்சுமி விரதம் வரலட்சுமி நோன்பு என்பது பதினாறு வகை செல்வத்திற்கும் அதிபதியான லட்சுமியின் அருள் வேண்டி சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கும் விரதமாகும் எந்த வீட்டிலெல்லாம் வரலட்சுமி விரத பூஜைகள் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாள் வருவதுடன் வீட்டிலேயே இருந்து வாசம் செய்வாள் தீர்க்க சுமங்கலியாக வாழ பெண்கள் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கின்றனர் இவ்விரதம் ஆடி அல்லது ஆவணி மாதத்தில் பௌர்ணமிக்கு முன்வரும் வெள்ளிக்கிழமையில் மேற்கொள்ளப்படுகிறது வரலட்சுமி விரதம் எப்போது இந்த ஆண்டு வரும் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அதாவது வரும் பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது அன்றைய தினம் மகாவிஷ்ணுவிற்குரிய வளர்ப்பிற ஏகாதசி விரதமும் வருவது இன்னும் சிறப்பை தருகிறது வருடந்தோறும் வரலட்சுமி விரதம் இருப்பவர்களும் புதிதாக வரலட்சுமி விரதம் இருக்க திட்டமிட்டிருப்பவர்களும் தற்போதிருந்தே தயாராகி வருகின்றனர் வரலட்சுமி பூஜை இந்த நாளில் வீட்டினை சுத்தம் செய்து பூஜையறையை அலங்கரித்து விரதம் இருந்து அம்மனுக்கு பிடித்த பாடல்களை பாடி அம்மனை வணங்க செல்வ வளமும் தீர்க்க சுமங்கலி வரமும் கிடைக்கும் மகாலட்சுமியை தனலட்சுமி லட்சுமி தைரிய லட்சுமி ஜெயலட்சுமி வீரலட்சுமி சந்தான லட்சுமி கஜலட்சுமி மற்றும் வித்யாலட்சுமி என்ற அஷ்டலட்சுமிகளாக வழிபடுகிறோம் வரலட்சுமி விரதம் அன்று இந்த எட்டு லட்சுமிகளையும் மனதார வேண்டி பூஜித்தால் இல்லத்தில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும் வரலட்சுமி விரதத்தை சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் மகாவிஷ்ணுவின் தேவியான லட்சுமி தேவியை அனுஷ்டித்து வழிபடும் மிக சிறப்பான விரதமாகும் கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ்வதால் மனைவியர் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்றனர் அத்துடன் பிள்ளைப்பேறு இல்லாதவர்கள் பாக்கிய லட்சுமியின் அருளினால் மக்கட்பேறு பெறுகின்றனர் வரலட்சுமி என்பது வரன் தரும் லட்சுமி வீட்டிற்கு வரக்கூடிய லட்சுமி மற்றும் மகாலட்சுமி எனப்படும் பெரிய சக்தியாக சொல்லப்படுகிறது அந்த லட்சுமி நோன்பு விரதம் இருக்கும்போது எதை நாம் கேட்டாலும் கிடைக்கும் வரலட்சுமி விரதத்தின் முக்கியத்துவம் இந்த விரதத்தின் முக்கியத்துவமே சுமங்கலி பெண்கள் தங்களின் கணவன் நீண்ட ஆயுளுடன் எந்த குறையும் இல்லாமல் வாழ தொழில் சிறக்க வேண்டும் என்பதுதான் அதனால் கிடைக்கும் தனம் மற்றும் பொருள் வரவின் மூலம் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என எல்லா வரத்தையும் தரக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து கடைபிடிக்கக்கூடிய விரதமாகும் விரதத்தின் பலன்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும் உயர்ந்த ஞானம் கிடைக்கும் மனதில் உள்ள விருப்பங்கள் ஈடேறும் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் குழந்தை பாக்கிய தடைகள் நீங்கும் ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் களத்திர தோஷம் மாங்கல்ய தோஷம் நீங்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் மகாலட்சுமியை வழிபட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம்